வணக்கம் நண்பர்களே. வினோதமான மிக ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அல்லது நம்ப இயலாத சில நோய்கள் இப்போது பரவி வருகிறது. அந்த மாதிரி நோய்கள் இருக்கிறதா என்று கூட நமக்கு தெரியாது. ஆனால் அவைகள் இருக்கின்றன. அவை மனித குலத்தை மெதுவாக ஆக்கிரமிக்கிறது. இந்த புது வகை நோய்களெல்லாம் எப்படி வருகிறது, எப்படி மனிதனை ஆக்கிரமித்துக் கொள்கிறது, இதை குறித்த ஒரு சிறிய மருத்துவ விழிப்புணர்வு. கேரளாவில் பதினெட்டு வயது ஒரு பெண் அனோரெக்சியா நெர்வோசா அப்படிங்கிற நோயால் பாதிக்கப்பட்டு இறந்ததாக சொல்கிறாங்க. இது என்ன அனோரெக்சியா நெர்வோசா? இதான் அயர்லாந்துலேருந்தோ நெதர்லாந்துலேருந்தோ வந்த அந்நிய பேர் மாதிரி உங்களுக்கு தெரியலாம். அதனுடைய தமிழ் பெயர், அது அதனுடைய உண்மையான இது என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப பரிச்சயமானது தான். அதை சொல் அதை அதை பற்றி நான் பேசுவதற்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னோட பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இந்த நோய் இப்போ நான் சொன்ன அனோரெக்சியா நெர்வோசா, இது ஒரு உணவு சார்ந்த மனநல கோளாறு. என்ன உணவு சார்ந்த மனநல கோளாறுன்னு என்ன? இந்த பேருக்கு இது கொஞ்சம் அந்நியமாக தெரிஞ்சால் கூட அனோரெக்சியா என்பது எடை அதிகரித்து விடுமோ என்ற கடுமையான பயத்தால் உணவு பழக்கத்தை மாற்றிக்கொள்வது, அல்லது ஒல்லியாக இருந்தாலும் கூட குண்டாக இருக்கிறேன், அசிங்கமாக இருக்கிறேன் என்ற எண்ணம் மீண்டும் மீண்டும் எழுவதால் உணவு உண்பதை தவிர்ப்பது அல்லது குறைப்பது. இதுக்கு பேர் தான் அனோரெக்சியா நெர்வோசா. அனோரெக்சியான்னு வச்சுக்கோமே, ஒரு பேச்சு வழக்குக்காக இந்த பதிவு பூரா நான் பேரை சொல்லணும்ல, அனோரெக்சியா அப்படி வச்சுக்கோங்க. அதாவது நம்மளோட எடை கூடிரும், எடை கூடனா நம்மளுடைய உடல் பொலிவு மாறிடும், குண்டான நபர் அப்படின்னு நம்மளை கேலிக்குள்ளாவும். இது ஆண் பெண்ணுங்கிற வித்தியாசம் இல்லை, ஆனால் பெண்களுக்கு அது அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க அழகு சார்ந்த ஒரு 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 மனநிலையுடன் அவர்கள் வளர்க்கப்படுவதால் பெண்ணாலே அழகாக இருக்கணும், அழகுன்னா மெலிந்து இருக்கணும் அப்படின்னு சில சில கட்டு சில அவங்களுக்குள்ளேயே விதிக்கக்கூடிய சில கட்டுப்பாடுகளால், மன கட்டுப்பாடுகளால் இந்த மாதிரி ஒரு எண்ணங்களை அவங்களுக்கு தோணுது. இந்த பாடி ஷேமிங் சொல்கிறாங்களே, குண்டாயிட்ட அப்படின்னு, அது வந்து ஒன்றும் அசிங்கமானதோ இல்லை ஒரு அருவருக்கத்தக்க விஷயமோ அல்ல. ஆனால் அப்படி சமூகம் மாற்றி வைத்திருக்கிறது. அப்படி அந்த பயத்தினால டயட்டை குறைச்சி சாப்பிட்றதை குறைச்சி கடைசியில் என்ன இருக்கிற என்ன ஆயிருது, தலசேரி, அதாவது கேரளாவுடைய தலசேரியில் வந்து அனோரெக்சியினால் பாதிக்கப்பட்ட ஒரு பதினெட்டு வயது பெண் இறந்திருக்கிறார். இதுதான் நம் சமூகத்தில் நாம் சற்று பயத்தை ஏற்படுத்துகிறது. என்றால் இளம் பெண்ணுக்கு இப்படி ஒரு இளம் வயதில் இந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு எண்ணம் வருவதற்கு என்ன காரணம், சமூகத்தில் எந்த மாதிரி மனநிலையில் வளர்க்கப்படுகிறார்கள், இதுதான். இப்போ இது கொஞ்சம் யோசிக்கிறது, இது மருத்துவம் மட்டுமல்ல, சமூக உளவியல் சார்ந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த பெண் வந்து ஐந்துலேருந்து ஆறு மாதங்கள் வரை அனோரெக்சியாவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த டாக்டர் சொல்றார், அந்த செக் பண்ண டாக்டர், வெறும் இருபத்தி நாலு கிலோ எடை, பதினெட்டு வயசு பொண்ணு, வெறும் இருபத்தி நாலு கூட எடையில இட எழுந்து நடக்க முடியாத நிலையெல்லாம் இருந்திருக்கார். உடலில் சர்க்கரை, சோடியம் அளவுகள், இரத்த அழுத்தம் மிக குறைவாக இருந்திருக்கு. அப்போ இது இதுதான் முதல் செய்தி அந்த டாக்டர் சொன்னது. அவங்க சில மாதங்களாகவே திட உணவுகளை தவிர்த்து பெரும்பாலும் திரவ உணவுகளையே சார்ந்ததாகவும் தீவிர சிகிச்சை அளித்தும் அவரை காப்பாற்ற முடியலை அப்படின்னு மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. சரி, அனோரெக்சியா உயிருக்கு ஆபத்தானது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மிக குறைவான உடல் எடையோடு இருந்தாலும் கூட தான் குண்டாக இருப்பதாகவே எண்ணுவார்கள். எந்த ஒரு மனநல கோளாறையும் விட இது இறப்பு விகிதத்தை அதிகம் கொண்டது. பாருங்க, மனநலங்களால் பாதிக்கப்பட்டு இறப்பவர் விட இது வந்து ரொம்ப அதிகம். இந்த மாதிரி ஒரு நோய், மனநோய் பாதிக்கப்பட்டு இது ஒரு உடலுக்கு மிக தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு கடுமையான நீண்ட கால உடற்பிரச்சனையை விளைவிக்கக்கூடிய ஒரு நோய் தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகம் அனோரெக்சியா குறித்த எச்சரிக்கை எப்படி கொடுக்குது, அந்த அறிகுறிகளை எப்படி இது பண்ணுறாங்க? உடல் குறித்த பார்வையில் மாற்றம் வருவது, குறைவான எடை, உடல் எடை அதிகரிப்பது குறித்த அதீத பயம். குறைஞ்ச எடையில் இல்லை, நம்ம இடம் ரொம்ப கூடுதலாக இருக்குன்னு பார்த்து அதீத பயம் கொள்ளும். அதிகப்படியான உடற்பயிற்சி, பசியை கட்டுப்படுத்துவது, ஊட்டச்சத்து குறைபாடு, திரவ இழப்பு, அதாவது நீரிழப்பு, டீஹைட்ரேஷன், மிக ஒல்லியாக இருப்பது, வயிற்று வலி அல்லது வீக்கம், மலச்சிக்கல், அதிக சோர்வு, குளிரை தாங்க கொள்ள இயலாமை, லானுகோ எனப்படும் மெல்லிய முடிகள் தோன்றுவது, மைனர் ஹேர்ஸ், வறண்ட அல்லது மஞ்சள் நிற தோல், தலைமுடி பலவீனம் அடைவது அல்லது கொட்டுவது, பலவீனமான நகங்கள், மலட்டுத்தன்மை. மனநலம் சார்ந்த அறிகுறிகள் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா இது ஒரு மனநல நோயாக தானே பார்க்குறாங்க, சமூகத்திலிருந்து விலகி இருப்பது, செக்ஸ் மீதான ஆர்வம் குறைவது, அடிக்கடி கோபப்படுவது மற்றும் மனச்சோர்வு. அப்போ இப்படி இதெல்லாம் குறித்து சில மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க, அனோரெக்சியா ஆபத்தான மனநோய் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே சமயம் அறிகுறிகளை கவனித்து முறையாக சிகிச்சை எடுத்துக்கொண்டால் இது பிரச்சனை இல்லை. சிலர் சிகிச்சை எடுத்துக்கொண்ட பிறகு சில மாதங்கள் கழித்து மீண்டும் உணவுகளை தவிர்க்க தொடங்குவாங்க. எனவே தொடர்ந்து கவுன்சிலிங் கவுன்சிலிங் கொடுப்பதும் அவசியம் அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. பாதிக்கப்பட்டவர்களோ அவர்கள் குடும்பத்தினரோ அறிகுறிகளை புறக்கணித்தால் அனோரெக்சியா தீவிரமடையும். இதுதான் அந்த நோயை பற்றி நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். இரத்த சிவ இதை இதனோட விளைவுகள் என்ன? இரத்த சிவப்பணுக்கள் குறையும், இதய பிரச்சனைகள், அரித்மியா, மெதுவான இதய துடிப்பு, இதய செயலிழப்பு, இரத்த அழுத்தம் குறைவது, சிறுநீரக பிரச்சனைகள், எலக்ட்ரோலைட் சமநிலையின்மை, உடலில் சத்துக்கள் வந்து குறைகிறது, பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவது, ஆண்களுக்கு டெஸ்டோட்ரைன் குறைவது, எலும்புகள் பலவீனம் அடைவது, மூளை பாதிப்பு, உறுப்புகள் செயலிழப்பது, உயிரிழப்பு, இந்த இவ்வளவும் இதனால் எஃபெக்டாக வந்து சேரும் அப்படின்னு ஒரு சில ஆட்களோட உதாரணங்கள் சொல்கிறாங்க. திருமண புதித விருந்துக்காக கணவரின் வீட்டுக்கு போகும்போது உறவினர் ஒருவர் வந்து கூறிய வார்த்தைகள் வந்து அவங்க அந்த பெண்ணோட வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு. என்ன, இன்னும் கொஞ்சம் எடை கூடினால் ஜோடியாக வெளியே செல்லும் பொழுது எல்லோரும் முன்னே இவர் இவனுடைய அக்கா என்ன தான் நினைத்துக்குவாங்க. இது பொதுவாக சமூகத்தில் சொல்லக்கூடியதுதான். என்ன புருஷன் முன்னாடி மாதிரி இருக்குது, அக்கா மாதிரி இருக்கிறா அப்படின்னு. காரணம், அந்த பாடி அந்த மாதிரி மாறிடுச்சுன்னு. அதன் பிறகு அதன் பிறகு வந்து அவங்களால அந்த பெண்ணால் நிம்மதியாக சாப்பிட முடியாது. அந்த விருந்தில் மட்டுமல்ல, கணவர் வீட்டுக்கு திரும்பிய பிறகும் கூட அவங்களுக்கு இந்த சமநிலை வரமாட்டேங்குது. நம்ம அப்படி ஆயிடுவோமோ? இப்போது அதை யோசிச்சா சிரிப்பாக இருக்கும். ஆனால் விருந்துன்னு அழைத்து விட்டு என் உடலை கேலி செய்த அந்த உறவினருக்கு அந்த பெண் சொன்னது, என் கணவர் அன்றே பதிலீடு கொடுத்திருந்தால் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் அவர் உறவினர்களோடு சேர்ந்து சிரித்தது தான் தாங்கள் முடியாமல் போனது அப்படின்னு ஒரு பெண் சொல்லியிருக்காங்க. இதில் எவ்வளவு கணவருடைய ஒரு என்ன சொல்கிறது, அவருடைய ஒரு குற்றம் இதில் இருந்துச்சு பார்த்தீங்களா? வெளியே போகிறத தவிர்க்கிறாங்க. அப்போ இது மனம் மனநலம் சார்ந்த ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. இவங்க இதை குறைக்க என்ன பண்ணுறாங்க, நடைபயிற்சி போகிறாங்க. ஆனால் எளிதில் உடல் சோர்வடைந்தால் அதை கை அந்த நடைபயிற்சி போகும்போது இன்னும் உணவுகளை குறைத்து பார்க்குறாங்க. பெரும் பிரச்சனை மலச்சிக்கல். அதற்கு சில நாட்டு மருந்துகளை எடுத்து அதுக்கப்புறம் ஒரு புறம் எடை வேகமாக குறைய தொடங்கினோடனே முடி கொட்டுவது அதிகரிச்சது. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, இந்த அனோரெக்சியாவுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம். அப்போது இது ஏதோ எடை குறைப்பு எடை குறைப்பு அப்படிங்கிற பேரில் குறுக்கு வழிகளை கையாளக்கூடாதுன்னு டாக்டர்ஸ் ஒரு அது ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. எப்படின்னா, உணவு குறித்த ஒரு முறையான ஆலோசனைக்கு வரணும். அந்த இந்த உடலுக்கு, இவர்களுடைய உடலுக்கு என்னென்னலாம் இருக்குது, இதை இப்படியெல்லாம் நாம் ஆலோசனை கொடுத்தால் இந்த எடை குறைவு உண்மையிலே குறைக்கணுமா அல்லது குறைக்கணும் குறைக்கணுன்றது இவங்களுடைய மனநிலை மன சோர்வாக இருக்கா, மனவியாதியாக இருக்காங்கிறதையும் தகுந்த முறையில் பார்க்க வேண்டியது யாருன்னா டாக்டர் தான். ஸோ இந்த இப்போ இறந்து போன அந்த பெண்ணின் வயதை வைத்து இந்த சமூகம் என்ன மாதிரியான அவருக்கு ஒரு அவமானங்களை தந்திருக்கிறது, இந்த ச இந்த இளம் பெண்கள் எந்த திசை நோக்கி செல்கிறார்கள் என்பதை இந்த பதிவு உங்களுக்கு தெளிவு காட்டியிருக்கும். இதை ஒரு ஆபத்தான அறிகுறி என்று எடுத்துக்கொண்டாலும் கூட பயப்பட தேவையில்லை, சிகிச்சை இருக்கிறது. இதுவும் நமக்கு பதற்றம் ஏற்படுவதற்காக இந்த செய்தியை நான் பதிவிடலை, ஒரு மருத்துவ விழிப்புணர்வு தான். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். அடுத்த வீடியோக்குள்ளே சந்திப்போம். நன்றி.